ஹலோ வணக்கம் ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க?
நல்லா இருக்கேன். இதுக்கு கரூர் மாநாட்டுக்கு போனீங்க போல, TVK இது.
ஆமா ஆமா
என்ன ப்ரோ இப்படி ஆயிருச்சு? 41 பேர் இதாயிட்டாங்க.
ப்ரோ. அது என்ன சொல்றது, அது இறந்துட்டாங்க.
சரி ப்ரோ, அது ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிச்சுக்குவோம்.
வருத்தம் தான் ப்ரோ.
என்ன ப்ரோ நீங்க சம்பவ இடத்துல இருந்திருக்கீங்க, என்னதான் நடந்துச்சு? நான் நியூஸ்ல எல்லாம் நிறைய பார்த்தேன். சரி நீங்க போயிருந்தீங்களா, உங்ககிட்ட கேட்கலாம் தான் கால் பண்ணேன்.
ப்ரோ இல்லை ப்ரோ, அது சம்பவ இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நியூஸ் சேனல் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இல்ல ப்ரோ, நீங்க நேர்ல இருந்தீங்கல்ல, என்னாச்சுன்னு கேக்குறேன். உங்க கண்ணுல படுற மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்துச்சா என்ன?
ப்ரோ அப்படி ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன்.
ஆ,
என்னன்னா தண்ணி இதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முற்றிலும் பொய். தண்ணி எத்தனை பாட்டில் கொண்டாந்து கொடுத்தாங்க எல்லாம் வந்து அது எப்படி சொல்லுவாங்க, நன்றியோட மனிதன் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ,
நமக்கு தான் நன்றி பிறப்புலேயே இருக்கிறது, உயிர் மூச்சு எல்லாமே நன்றி.
ம்.
அதனால வந்து தண்ணி கொடுக்கல அப்படிங்கிறது பொய் ப்ரோ. தண்ணி பாட்டில் பாட்டிலாக
இப்ப தண்ணி வந்து கொடுத்துருக்காங்க.
பாட்டில் பாட்டிலாக கொடுத்தாங்க. கொடுத்துருக்காங்கன்னு இல்லை. ஒரு நான்லாம் போயிட்டு ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னு கேட்டேன். 2 பாட்டில் கொடுத்தாங்க. இல்லை இது பத்தாது ஒரு
சரி, இது இப்போ கூட்ட நெரிசல் வந்து அதிகமானங்காட்டிக்கு அந்த ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள போயிட்டு நிக்க முடியாம உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு, கரெக்டா?
இல்லை ப்ரோ, அது நான் தெளிவாக எனக்கு தெரியல. நம்ம தெரியாமல் பேசக்கூடாது. நான் வந்துட்டேன் அந்த தளபதி.
இல்ல ப்ரோ, இல்ல இல்ல ரைட், அங்க இருந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு TVK ஒரு தொண்டனா நியூஸ் கூட ஒண்ணுமே பாக்கலையா? அதான் அத்தனை நியூஸ்ல இவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்களா, அது எதுவுமே கேள்விப்படலையா நீங்க?
இல்லை இல்லை, இதை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது ப்ரோ. அது எனக்கு தெரியாது, நான் பேச விரும்பல
இல்ல இல்ல, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல உயிரிழப்புகள் எதனால ஆச்சுன்னு கேக்குறேன்.
ப்ரோ. அது எனக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் இல்லைல்ல.
ஏங்க நான் ஒரு ரெண்டு காரணத்தினால கேக்குறேங்க. ஒன்னு TVK தொண்டர் விஜய் ரசிகரா இருக்கங்காட்டி கேக்குறேன். இன்னொன்னு சம்பவ இடத்துல நீங்க இருந்திருக்கீங்க, அதனால கேக்குறேன் நானு.
இல்லை ப்ரோ, அது வந்து அதை பேசக்கூடாது ப்ரோ. அது பேசினா அது சட்ட ரீதியாக பிரச்சனைகள் ஏதாவது வரும். அதை பற்றி பேச நான் ரெடியாக இல்லை
இல்லைங்க, பேசுனா அடுத்த மாநாட்டுல இந்த தவறுகளை வந்து குறைக்கலாம்ல, அதை ஏன் யோசிக்க மாட்டீங்க?
ப்ரோ. நாம தவற திருத்துறதுக்கு நாம ஒன்றும் காந்தியோ இல்லை அம்பேத்கரோ அவங்களோ கிடையாதுல்ல.
ஒரு இருங்க, ஒரு TVK தொண்டனா இருந்துட்டு உங்க மாநாட்டுல இப்படி நடந்திருக்கு, அப்ப வந்து இதை மேற்கொண்டு நடக்காம பாத்துக்கணும் அப்படின்றது வந்து ஒரு ஒரு அக்கறை இல்லாம அதை திருத்தறக்கு நான் மகாத்மா காந்தி இல்ல அப்படின்னு சொல்ற வார்த்தை கரெக்டா சொல்லுங்க?
நாம சாதாரண
இந்த இடத்துல அடுத்து வந்து இது மாதிரி இந்த மாநாட்டுல
ப்ரோ நடக்கக்கூடாது ப்ரோ. அது கண்டிப்பாக நடக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் ஏன் அந்த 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 ஒரு இடத்தையே திரும்ப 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 வந்து வந்து கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து கப்பு வாங்கினதுக்கு அப்புறம் IPL இழப்புகள் வந்தது வெறும் 13, அதை விட அது அதிகமா இருக்கு 41. அதனால நான் கேக்குறேன்.
இல்லை ப்ரோ, அது அதை பற்றி பேச எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோதான். நான் வந்து இறந்தவங்களுக்கு வந்து வருத்தத்தையும் இதையும் மட்டும்தான் நம்மளால தெரிவிச்சுக்க முடியும். நாம ஒரு வேளை கடவுளா இல்லை பெரிய ஆளாக இருந்தால் அந்த திரும்ப கொடுக்க முடியும். ஆனால் வேற எதுவுமே பண்ண முடியாத
இப்ப 41 பேர் இறந்துருக்காங்க. ஆனா நான் வந்து எனக்கு அதை பத்தி பேசவே ஒரு விருப்பம் இல்ல. ஒரு விஜய் ரசிகனுன்ற தாண்டி TVK தொண்டனா எனக்கு அதை பேச விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்றது எப்படி கரெக்ட் ஆகும்னு கேக்குறேன்.
இருக்கு. இந்த நியூஸ் சேனல்காரங்கெல்லாம் நம்ம கிட்ட பேசி பேசி நம்ம வாயில இருந்து ஏதாவது வாங்குவாங்களா, அந்த மாதிரி நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க. வேற ஒன்றும் நான் சொல்லல.
நான் என்ன கேக்குறேன்னா, நான் வந்து கேட்கல அப்படின்னாலும் நீங்க ஒரு தொண்டனா முன்னாடி வந்து சில விஷயங்களை சொல்லித்தானே ஆகணும். அது உங்க கடமைன்னு நான் நினைக்கிறேன்.
கடமை தான் ப்ரோ. நான்
இப்ப இங்க பாருங்க, என்ன பார்க்க வந்து ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நான் ஒரு ஃபேன் பேஸ் வச்சிருக்கேன். என்ன பார்க்க வந்து ஒருத்தர் இறந்தால் கூட நான் பதில் சொல்றேனோ இல்லையோ, கீழ இருக்கவங்க பதிலுன்றதை தாண்டி ஆமா இப்படி ஆயிருச்சு, எதனால ஆச்சு, இனிமேல் ஆகாம இருக்குன்னா என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்ல வேண்டியது ஒரு கடமை தானே அது. இல்லைங்க, நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, சம்பவ இடத்துல இருந்திருக்கு, சரி சிம்பிளா ஓப்பனா கேட்கணும் அப்படின்னா என்ன எதனால நெரிசல் வந்துச்சு? அதாவது கூட்ட நெரிசல் ஆனங்காட்டிக்கு தான் வந்து இந்த மாதிரி இழப்புகள் ஏற்பட்டுச்சு.
ப்ரோ அதை பத்தி எல்லாம் நான் பேசவே ரெடியா இல்லை.
ஓகே.
அது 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 எதனால வந்துச்சுன்னு ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க.
இல்லைங்க, நான் என்ன கேக்குறேன்னா, இப்படி நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போறங்காட்டிக்கு மேற்கொண்டு தாங்க இது நடக்கும். நான் என்ன கேக்குறேன்னா, நான் வந்து எந்த கட்சிக்காரனும் கிடையாது, நான் உங்க ஒரு ஃப்ரெண்டா தான் கேக்குறேன். அதுக்கே நீங்க அந்த கேள்வியே ஸ்கிப் பண்றீங்களே.
ஏங்க அதான் எல்லாருமே ஒரு ஒரு கருத்து சொல்றாங்கல்ல, அந்த கருத்தை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க எந்த கருத்து உண்மைன்னு. நான் அதுல கருத்து சொல்றதுக்கு நான் ஒன்றும் தலைவன் கிடையாதுங்க. நான் ஒரு சாதாரண தொண்டைங்க.
இல்ல
சொல்லப்போனா நான் ஒரு அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது.
அடிப்படை உறுப்பினராதான் இருந்தாதான் வந்து நடந்த விஷயத்த பேசணுமா என்ன?
அவர் வந்து அவரோட ஃபேன், நான் தளபதியோட ஃபேன். தளபதியை பார்க்க போனேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அப்ப தொண்டன் சொல்லக்கூடிய நீங்களே கூட ரசிகர் ஃபேனா தான் போயிருக்கீங்க. அப்ப வந்து தொண்டர் கூட்டம் கிடையாது, அங்க வந்த எல்லாமே ரசிகர் கூட்டம்.
ஏங்க இது கிடையாது, இது நீங்க தவறா இதை இங்க வந்து செயல்படுத்தக்கூடாது.
நீங்க சொன்னதை தான் நான் திரும்ப சொல்றேன். நீங்க சொல்லும் போது அது கரெக்டா இருக்கு, நான் சொல்லும் போது ஏன் தப்பா இருக்கு?
நீங்க வந்து இந்த மாதிரி பேசுறது சரியில்லை ப்ரோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
சரி விடுங்க, இந்த விஷயத்தையே விட்டுருவோம். கரூர்ல இதுக்கு முன்னாடி வந்து வேற ஒரு இடத்துலதான் மாநாடு போட வேண்டியதா இருந்துச்சு. இப்ப அது மாத்தி இந்த இடத்துக்கு வந்தங்காட்டி தான் இவ்வளவு ஒரு உயிரிழப்புகள் ஏற்பட்டதா நான் பாக்குறேன். அப்ப அதை மாத்துனது யாரு, இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்றது உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்ல ப்ரோ, எனக்கு அவ்வளவு நாலேஜ் இல்ல.
அப்ப வந்து ஏதோ விஜய்ன்ற நடிகர் வர்றாரு, நம்ம அந்த நடிகரை பார்க்க போலன்னு போயிருக்கீங்க, தலைவனை பார்க்க போலன்னு.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. எங்க தலைவன் நடிகர்.
ஏங்க அப்ப எதை கேட்டாலும் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இது வந்து நான் ஏன் பண்ணணும், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்து நான் தொண்டனா போனேன் அப்படின்றீங்க.
எங்க தலைவர் வராரு, நான் போய் அவரை பாக்குறேன்.
தலைவர்ன்றது சினிமா தலைவரை சொல்றீங்களா, கட்சி தலைவரை சொல்றீங்களா?
கட்சி தலைவர், கட்சி தலைவர்.
அப்ப கட்சியில் நடந்த விஷயத்த பேசுறதுக்கு ஏன் ஸ்கிப் பண்றீங்கன்னு தான் கேக்குறேன்.
ஏங்க அது எங்க மாவட்ட செயலாளர்ல இருந்து எங்க தளபதி வரைக்கும் எல்லாமே பேசிட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
என்ன சம்பவம், என்ன உண்மை அப்படிங்கறத அவங்க பேசிட்டாங்க.
அது உண்மை என்னன்னு தாங்க கேக்குறேன்.
நீங்க என்கிட்ட கேட்டு என்ன பண்ண போறீங்க?
நீ ஒரு TVK தொண்டன் கிட்ட விஜய் ரசிகர்கிட்ட இதை கேட்கறது தப்பு இல்லையே. இப்ப நான் வந்து தனுஷ் ரசிகர், இட்லி கடை படத்தை பத்தி கேட்டீங்கன்னா இன்ச் இன்ச்சா சொல்லுவேன். அந்த மாதிரி டிவிகேல 41 உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அதை பத்தி கேட்கறேன்.
இல்ல, அது ஆழ்ந்த அனுதாபங்கள் தான், ஆழ்ந்த வருத்தங்கள் தான். அது இழப்பு ஏற்பட்டது.
உங்ககிட்ட ஆழ்ந்த வருத்தங்கள் நான் கேட்கலங்க.
ஒரு வாரம் எனக்கு அந்த நேத்து சனிக்கிழமை வரைக்குமே எனக்கு அந்த மனசுல இருந்த அந்த காயங்களும் அந்த குழந்தைங்க இறந்ததையும் வந்து என்னால ஏத்துக்க முடியல.
ஏன்னா வந்து நீங்க கண்டிப்பா
ஒருத்தர்னா கொண்டு போயிட்டு ஒரு குழந்தைய கொண்டுட்டு அழுதாரு பாருங்க, அதெல்லாம் வந்து மனசு தாங்கல. ஆனா வந்து இதுக்கு நான் என்கிட்ட நீங்க கேட்டு என்ன பண்ண முடியும்?
வேற யாருகிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல ப்ரோ, என்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு இதா கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன் என்ன ப்ரோ அப்படின்ட்டு.
நான் நான் கேட்கறது வந்து என்னால டைரக்டா விஜய் கிட்டயோ புஸ்ஸி ஆனந்த் கிட்டயோ ஆதவ் அர்ஜுனா கிட்டயோ ராஜ்மோகன் கிட்டயோ கேட்க முடியாது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு நீங்க, விஜய் ரசிகர், TVK தொண்டன், எலெக்ஷன் வேற வரப்போகுது. இதெல்லாம் தாண்டி கரூர் மாநாட்டுல நீங்க இருந்திருக்கீங்க, அதனால உங்களை கேக்குறேன்.
அது ரோட் ஷோ, மாநாடு இல்லைங்க, ரோட் ஷோங்க.
ஏதோ ஒண்ணு ரோட் ஷோ பாருங்க, இந்த அந்த அளவு கூட எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சது சொல்லுங்கன்னு தான் கேக்குறேன்.
எனக்கு தெரிஞ்சது தளபதியை பார்த்தேன்.
ஏங்க நான் உயிரிழப்புகள் எதனால ஏற்பட்டுச்சு, அவ்வளவு கூட்ட நெரிசல் ஏன்னு கேக்குறேன்.
ஏங்க அது வந்து எனக்கே தெரியலங்க.
சரி விடுங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு கட்சி மாநாட்டு இல்ல ரோட் ஷோ அப்படின்றீங்களா, இந்த கூட்டத்துக்கு குழந்தைகளை கூட்டு வர விஷயத்த எப்படி பாக்குறீங்க நீங்க? ஒரு தொண்டனா விஜய் ரசிகரா சொல்லுங்க.
அது எங்க தளபதியே கொண்டாட வேணாம், கூட்டிட்டு வர வேணாம், குழந்தைங்களை கொண்டாடாதீங்கன்னு தான் சொல்றாங்க.
ம்.
அதையும் மீறி மக்கள் கேட்காம கூட்டிட்டு வராங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அப்போ விஜய் அப்படின்ற நடிகரை பார்க்க வந்த கூட்டம் தான் அது.
இல்ல ப்ரோ, இது நீங்க வந்து தவறான
அதாவது இல்ல அந்த கூட்டத்துல வந்து 8 குழந்தைகள் இறந்திருக்காங்க. அது போக எத்தனையோ நிறைய குழந்தைகள் இருந்திருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு ஓட்டே இல்லை. ஓட்டே இல்லாத குழந்தைகள் ஒரு கட்சி மாநாட்டுக்கு ஏன் வரணும்?
அது நீங்க அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு வந்த பெற்றோர்கள்ட்ட தான் கேட்கணும்.
அதுதான் கேக்குறேன். அப்ப இப்ப ஒத்துக்கிறீங்களா அது ரசிகர் கூட்டம் தான், தொண்டர் கூட்டம் இல்ல அப்படின்னு?
தொண்டரா ரசிகராங்கிறத தேர்தலில் தான் ப்ரோ முடிவு பண்ணணும்.
அந்த குழந்தை வந்து ரசிகரா தான் இருக்குமே ஒழிய தொண்டர்களா இருக்காது. ஏன்னா அந்த குழந்தைகள் ஓட்டு போடுறதுக்கு இன்னும் ஒரு 15 வருஷம் ஆகும்.
ஆகலாம் ஆகலாம்.
ஏன் அந்த குழந்தைகள் கூட்டத்துக்கு வரணும்? பெற்றோர்கள் குழந்தைகளை கூட்டத்துக்கு கூட்டு வரணும். விஜய் அப்படின்ற சினிமால நடித்த நடிகர் வந்திருக்காரு, அந்த நடிகரை நம்ம பார்க்க போலான்னு தானே வந்திருக்காங்க.
அது பெற்றோர்களோட தவறு.
அப்ப அத்தனை கூட்ட நெரிசலுக்கு காரணம் ஏன் வந்து தொண்டர் கூட்டமா இல்லாம ரசிகர் கூட்டம் அங்க வருதுன்னு கேக்குறேன். ரசிகர்னா சினிமாவிலையும் வீட்லயும் பார்க்க வேண்டியதானே, ஏன் அந்த மாநாட்டுக்கு வரணும்? குழந்தைகள் உயிரிழப்பாயிருக்குது இன்னைக்கு.
அது ஆயிருக்கு ப்ரோ. அது நீங்க வெளியில வெட்ட வெளியில தான் வந்து கேட்கணும். என்கிட்ட போன்ல கேட்கறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை.
கிடையாது. ஆனா நான் என்ன கேக்குறேன்னா உங்களோட கருத்தை சொல்லுங்கன்னு தான் கேக்குறேன். ஏங்க TVK தொண்டனா இல்லாத நானே இவ்வளவு சொல்றேனே, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கன்னு கேக்குறேன். வேற ஒண்ணும்.
என்னோட கருத்து வந்து என்னன்னா வந்து இதுல கருத்து சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆளே கிடையாது.
ம்.
அதனால கருத்தே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
சரி விடுங்க, அதெல்லாம் விட்டுருங்க. 2026ல விஜய் TVK கட்சி தான் வந்து ஆட்சி பிடிக்கும். விஜயே வந்து என்ன சொல்றாருன்னா ரெண்டே கட்சிக்கு தான் வந்து போட்டி, ஒன்னு TVK DMK அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? இன்னொன்னு எனக்கு தெரிஞ்ச நிறைய விஜய் ரசிகர், இன்க்ளூடிங் நீங்களே என்ன சொல்லியிருக்கீங்கன்னா நாங்க தான் ஆட்சி பிடிப்போம், கண்டிப்பா விஜய் வந்து ஜெயிச்சிருவாரு அப்படின்னு வந்து நீங்க சொல்றீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப என்னோட கேள்வியே வந்து அங்க வந்ததே பாதி பேர் ரசிகர் கூட்டம் தான், தொண்டர் கூட்டம் கிடையாதுன்றேன். சோ அதுலயும் பாதி பேர்த்த கழிச்சா ஓட்டே பாதி பேர்த்துக்கு கிடையாது. ஏன்னா ரசிகர் கூட்டம் 18 வயசு கீழே இருப்பான் பாதி பேரு. அப்படி இருக்கும்போது ஆட்சியவே பிடிச்சிருவோன்ற எந்த நம்பிக்கையில சொல்றீங்க? அதுதான் கேள்வி.
நம்பிக்கை அது வந்து மக்கள் மேல, மக்கள் எங்க தளபதி மேல வச்சிருக்க நம்பிக்கை, உண்மையான பாசம்.
பாசம். மாநாட்டுக்கு இத்தனை பேர் வர்றாங்க, மாநாட்டுக்கே இத்தனை பேர்னா நம்ம கண்டிப்பா ஓட்டு வந்து வாங்கிடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. மாநாட்டுக்கு வந்த கூட்டமே வந்து 50% வந்து ரசிகர் கூட்டம் நான் சொல்றேன், நான் மட்டும் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் நாங்க ஆட்சியை பிடிப்போம்னு எப்படி சொல்றீங்க?
அது விடுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்காருல்ல.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படலையே.
ஏங்க அது நீங்க தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது, சொல்றேன் கேளுங்க. அவர் வந்து எதுல இருந்து வந்தாரு? சினிமால இருந்து.
சினிமால இருந்து வந்தாரு.
சினிமால இருந்து தானே எம்ஜிஆர் ஐயா வந்தாங்க.
ஓகே. ஆனா சினிமால இருந்து வந்தாலும் எம்ஜிஆர் வந்து ஒவ்வொரு வீடா போய் மக்களை பார்த்தாரு. விஜய் பார்க்கலையே.
புரட்சி தலைவி அம்மா எதுல இருந்து வந்தாங்க?
சினிமால இருந்து வந்தாங்க.
இவங்க எல்லாமே சினிமால இருந்து வரையில ஏன் தளபதி விஜய் வரக்கூடாது?
ஐயோ, வரக்கூடாதுன்னு யாருங்க சொன்னாரு? வந்தாரு, மாநாடு போட்டாரு, 41 பேர் இறந்தாங்க, அதெல்லாம் பாஸ்ட் டென்ஸ்.
ஏங்க நீங்க இறந்து
வரக்கூடாதுன்னு இப்ப யாருமே சொல்ல, வந்துட்டாரு அவரு. வந்து இப்ப இப்படி ஒரு விஷயமே ஆயிருச்சு. வரக்கூடாதுன்னு யார் சொன்னா? ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நாங்க சொன்னாலும் கண்டிப்பா இவரு தான் ஜெயிப்பாருன்னு நீங்க சொல்றீங்க. அது எப்படின்னு கேக்குறேன். ஏன்னா மாநாட்டுக்கு வந்ததுல பாதி பேர் சிறுவர் கூட்டம், அவங்களுக்கு ஓட்டே கிடையாது. அத்தனை கூட்டம் வந்தங்காட்டிக்கு தான் இத்தனை உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு.
இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நான் வந்து அவர் மேல வச்சிருக்க நம்பிக்கை அது மட்டும்தான் அவர் ஜெயிப்பாரு அப்படின்னு
என்ன நம்பிக்கை? அதான் மக்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை.
நம்பிக்கை.
மாநாட்டுக்கு வந்த பாதி மக்களுக்கு ஓட்டே இல்லைன்றது உண்மை.
எங்களில் ஒருவனா, எங்களின் ஒருவனா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு ஆசை.
நம்பிக்கை புரியல
எங்கள்ல ஒருத்தனா
ஏங்க? கண்டிப்பா இருக்காருங்க. உங்க அது பாரு, இப்ப கூட பிரிச்சுதான் சொல்றீங்க. உங்கள ஒருத்தன் கிடையாது, நம்மள ஒருத்தரா விஜய் இருக்காரு. அது அவருக்கே தெரிஞ்சனாலதான் அரசியல் வந்திருக்காரு. இவ்வளவு பெரிய மார்க்கெட் இருக்கப்போ வந்திருக்காரு. அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. நான் சொல்றது மாநாட்டுக்கு வர்ற கூட்டமே பாதி இது ரசிகர் கூட்டம், ஓட்டு இல்லையே, எப்படி ஓட்டு வாங்கி ஆட்சியவே பிடிப்பன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னு தான் கேக்குறேன்.
ஓட்டு இல்லைன்னு நீங்க சொல்லாதீங்க.
ஏங்க ஒவ்வொருத்தனை பார்த்தாலே தெரியுதுங்க ஸ்கூல் பையன்னு.
அவங்க அம்மா அப்பா தானே கூப்பிட்டு வராங்க.
அததான் கேக்குறேன். அம்மா அப்பா கூட்டு வர்றாங்க, அந்த பசங்களுக்கு ஓட்டு இல்லையே.
அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டு வராங்களா? அவங்க அம்மா அப்பா யாரோட ரசிகர்?
யார் ரசிகரா வேணா இருக்கலாம்.
யார் ரசிகரோ வந்து வந்து போயிட்டு தளபதியை பார்க்கணும்னு தேவை கிடையாது. விஜயோட ரசிகர்கள்.
ஏங்க அவங்க அப்பா அம்மா தான் ஓட்டு போட முடியும், அந்த குழந்தைகள்னால ஓட்டு போட முடியாதே. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏங்க குழந்தைங்க வந்து பெருசா காமிக்கப்படுது. ஆனா குழந்தைங்க ஓட்டு அங்க செல்லாதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஆனாலும் வந்து
அதை செல்லாத கூட்டத்தை வச்சுட்டு இவ்வளவு ஓட்டு எங்களுக்கு வந்துரும், ஆட்சி புடிச்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கை எப்படி வருது உங்களுக்கு?
நீங்க பேசுறது சரியில்லை ப்ரோ.
நான் கேள்வி வந்து கேட்கறேன், உங்களுக்கு என்ன பதில் தோணுதோ தாராளமா சொல்லுங்க.
சரி ப்ரோ பாருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை.
ஏங்க இப்படி பதில் சொல்ல முடியாம இப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போறீங்க? சொல்லுங்க, நான் கேட்ட கேள்வி கரெக்ட் தானே?
எங்க அம்மா என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, நான் எங்க அம்மாட்ட பேசிட்டு வரேன்.
சரி, நீங்க வந்து ஃபேமிலியா உட்காந்து பேசிட்டு இதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்றத நீங்க அடுத்த ஃபோன் பண்ணி நீங்களே சொல்லுங்க.
எங்க அம்மா என்னை கடைக்கு போக சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
அதுதாங்க, நான் வந்து இப்ப இவ்வளவு ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், அதை விட்டுட்டு நான் வந்து கடைக்கு போறதா எனக்கு முக்கியம், நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஸ்கிப் பண்றீங்களா? மேலும் TVK இதுல மாநாட்டிலையும் சரி அந்த கட்சியில என்ன நடக்குன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களை மாதிரி ஒவ்வொரு தொண்டர்களும் இதை ஸ்கிப் பண்ணி போக போக உயிரிழப்புகள் இன்னும் அதிகமாகும் அப்படின்றதான் நான் சொல்ல வர்றேன். அதுக்கு மேல உங்க இஷ்டம்.
ம் ம்.